வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம நாட்டில் religion and life அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை கம்பல்சரியாக பசங்களுக்கு கற்றுக் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் இப்போ கற்பனை தான் பண்ணி பார்க்க முடியுது. ஆனால் என் கையில் இருக்கிற இந்த புக்கு ஸ்வீடன் நாட்டில் compulsory subject, no choice, all students, எல்லா மதத்தை சேர்ந்த மாணவர்களும் எல்லா மதத்தையும் கற்றுக் கொடுக்கறதுக்கு கண்டிப்பான பாடமாக, கம்பல்சரி சப்ஜெக்ட் அப்படின்னா கம்பல்சரின்னா எல்லாருக்கும் கண்டிப்பான பாடம். 7ஆம் கிளாஸ்லேருந்து 9ஆம் கிளாஸ் வரைக்கும். அந்த சப்ஜெக்ட் பேர் religion and life, அதான் ஆக் லைஃப் அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்போலேருந்துன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது. என் கையில் இருக்கிற இந்த புக்கு வந்து பிரிண்டட் இயர் 2000, 24 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிண்ட் பண்ணின புக்கு. அதுக்கு முன்னாடியிலேருந்து அந்த நாட்டில் கம்பல்சரி சப்ஜெக்டாக கற்றுக் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம நாட்டில் எல்லா மாணவர்களுக்கும் எப்போ இந்த மாதிரியான ஒரு கல்வியை கொடுக்க போகிறோம்? இதுதான் கேள்வி. அனைத்து கல்வியாளர்களும் ஆசிரியர்களும் இதை பற்றி யோசிக்கணும். நான் இன்றைக்கி மும்மொழி அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அது தனியாக ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். ஆனால் இதையும் சேர்த்து நாம் சிந்திக்கணும். நான் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கொடுத்துட்ருக்குறாங்க, சமூகத்தில் நடந்து கொண்டு இருக்கிற இந்த சீரழிவு, சமூகம் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது, எந்த திசையை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம், it's all in a mess அப்படின்னுலாம் நிறைய பேர் பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு சமூகம் போயிட்டுருக்குது, அதுக்கு நாமெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய மதம் என்ன சொல்லுது, சிந்தனைகள் எவ்வாறு இருக்குது ஒவ்வொரு மதத்திலையும் அப்படின்ற எல்லா மதமே நல்ல விஷயந்தான் சொல்லுது. அப்போ எல்லாத்தையும் நாம் கற்றுக்கணும் இல்லையா, எல்லா மதத்திலும் என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. Whether we are following any religion, Hinduism, Christianity, Islam, Buddhism, எல்லா மதத்துலையும் என்னெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்றத எல்லா மாணவர்களுக்கும் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். குன்ஸ்காப் அப்படின்றது நாலேஜ். ஸோ அதுதான் ரிலீஜியஸ் குன்ஸ்காப் அப்படின்னா சப்ஜெக்ட் வச்சுருக்குறாங்க ஸ்வீடன்ல எல்லாம். ஸோ ஸ்வீடனுக்கெல்லாம் கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க, நார்வே, ஸ்வீடன், டென்மார்க்கெல்லாம். இப்போ இருக்கிற கல்வி அமைச்சர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களுடைய அந்த கட்சியில் இருந்த அந்த ஆட்சியில் இருந்த கல்வி அமைச்சரும் ஸ்வீடன், ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. போயிட்டு வந்து அந்த நாட்டில் இருக்கிற தாய்மொழியை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாங்களா? Religion அண்ட் லைஃப் அப்படின்னு கம்பல்சரியாக எல்லா மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை. அதாவது ஒரு முஸ்லீம் அப்பா தன்னுடைய மதத்தை பற்றி தன் பையனுக்கு பொண்ணுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க, ஒரு கிறிஸ்டியன் அப்பா அம்மா தன்னுடைய பையன் பொண்ணுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க, இதுதான்ப்பா கிறிஸ்டியானிட்டி அப்படின்னு. அதே மாதிரி இந்து அப்பா அம்மா தங்களுடைய பசங்களுக்கு இதுதான்ப்பா இந்து சமயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க, இந்த எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்தந்த ரிலிஜனை என்னெல்லாம் கற்றுக் கொடுக்குறது, இதுதான் பேசிக் கான்செப்ட் அப்படின்றத எல்லா மாணவர்களும் கொடுக்குறது என்ன கஷ்டம்? அப்போ தானே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். லிவிங் இன் ஹார்மனி அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? நம்மளுடைய மதத்தை பற்றி நாம் எவ்வளோ மதிக்கிறோமோ அதே மாதிரி மற்ற மதங்களையும் நம்ம மதிக்க கற்றுக்கணும். அது எப்போ முடியும்னா பள்ளி மாணவர்களுக்கு நாம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தா தான். ஸோ இதை பற்றியான சிந்தனை தயவு செய்து கல்வியாளர்கள், பெற்றோர், மாணவர்களும் இதை பற்றியெல்லாம் யோசித்து நமக்கும் இந்த மாதிரியான கல்வி வேண்டும். இது ஸ்வீடனில் மட்டும் கிடையாது, பல நாட்டில் கற்றுக் கொடுத்துட்ருக்குறாங்க. Religious education, RE religious education அப்படின்னு சர்ச் பண்ணினோன்னா நிறைய நாட்டில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆஃப்கோர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸில் கற்றுக் கொடுக்குறாங்க. சில நாட்டில் அது கம்பல்சரி இல்லை, ஆப்ஷன்ஸ் அப்படின்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்வீடன் மாடல் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் அங்கே கம்பல்சரியாக கற்றுக் கொடுக்குறாங்க. மேபி இதே மாதிரி வேறு நாடுகளில் கூட இருக்கலாம் கம்பல்சரியாக. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை தான் நாம் கொண்டு வரோம். இதை தான் சுவாமி விவேகானந்தர் கூட சொன்னார், சிக்காகோ ஸ்பீச்சில் சொன்னார், do not be like a frog in a well அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய மதம்தான் பெருசுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த கிணத்து தவளை அப்படின்றது. என்னுடைய மதம் தான் சிறந்தது, ஏன்னா மற்ற மதத்தை பற்றி நமக்கு தெரியாதே, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான வழிகளை நம்ம ஏற்பாடு பண்ண வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் இனி கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்போதுதான் எல்லா மதங்களையும் நாம் புரிந்து அதற்கு உண்மையான மதிப்பும் மரியாதையும் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். ஏன்னா எல்லா மதத்திலையும் பெரிய பெரிய மகான்கள் வந்திருக்கிறாங்க. அதை புரிய வைப்பதற்கு மாணவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும். நமச்சிவாய.